யூடியூப் செய்கிற எல்லாருக்குமே இப்படியான பொருளை வாங்கணும்னு சொல்லி ஆசை இருக்கு. வேண்டாம், யூடியூப்ல வந்து கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு ஐம்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. ஆனால் இப்போ கிட்டடியில்
இதோ வருகிறது உங்களுடைய தங்க புதையல். என்ன இதுக்குலையா இருக்கு?
ஓ வந்துட்டுது.
என்ன இவ்வளவு குட்டியா இருக்கு?
அதான் சின்ன பைக். இந்த வருஷம் தொடங்கினதுக்கு நாங்கள் பைக் எடுத்திருக்கோம்.
வேறையும் ஏதோ நடந்த ஆ என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
வேற ஏதோ விஷயம் நடந்தது, ஞாபகம் வருது இல்லை.
ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
ஹலோ வணக்கம். Right, okay. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் கனகாலமாக வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரு யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள்.
கனநாள் கனவு.
ஓ கனநாள் கனவு எங்கள்கிட்டையும் ஒரு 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 அதில் ஒரு என்ன சொல்றது ஒரு தரமான ஒரு பொருள் ஒன்றை பாவிச்சு நாங்களும் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நீண்ட காலமாக ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசை இப்போ நீங்கள் வீடியோ பிறந்த நாள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸாக எனக்கு லோஜி வாங்கி தந்தது. அந்த வீடியோ அந்த பொருளை தான் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ எல்லாருமே பெரும்பாலும் யூடியூப் செய்கிற எல்லாருக்குமே இப்படியான பொருளை வாங்கணும்னு சொல்லி ஆசை இருக்கு. வேண்டாம், யூடியூப்ல வீடியோ போடுறாங்களுக்கு அந்த வீடியோவில் நாங்கள் கதைக்கிற சத்தம் சரியான தெளிவாக போய் சேரணும், அது தரமாக கொடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுறது வழக்கம். அப்படித்தான் எங்களுக்கும் ஒரு ஆசை இருந்தது இந்த பொருளை வாங்கணுமெண்டு. இது வந்து Dji mic mini என்றதுதான் இப்போ ரெண்டு பேர் பயன்படுத்தக்கூடியது. இந்த இந்த பர்டிகுலர் என்ன இருக்குது, எப்படியான வசதிகள் இருக்கு, இந்த இது என்ன விலை, அது என்பது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம Ceylon Jodi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்குற எங்களுடைய சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும், ஆதரவாக இருக்கும். இந்த மைக் வாங்கினதுக்குரிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன காரணம் லோஜி, என்ன காரணத்துக்காக இந்த மைக் வாங்கி தந்த நீங்கள் எனக்கு?
அது ஆ நீங்க நிறைய எங்கட இந்திய என்றதை விட உங்களோட பண நாள் கனவுன்னு சொல்லலாம் இந்த மைக்.
ம் என்ன காரணத்துக்காக வாங்கி தந்தீங்க? ம்
அதனால வாங்கினேன்.
வீடியோ போடாத உனக்கு என்ன கனவு கம்பீர இல்லை. உண்மையாகவே இந்த நாங்கள் சேனல் செய்ய வழிக்கு அதை ஒரு தரமாக வீடியோ கொடுத்தா அது ம்
எப்போ சேனல்ல வீடியோ போட தொடங்கினதோ அப்போலேருந்து இந்த வீ இந்த இந்த மைக்கை எங்கே பார்த்தாலும் என்ன எனக்கு அடிக்க கடிக்க ஆட்டோ வேறு இந்த மைக் வாங்கணும் லோஜி.
ம் ம் ஏண்டா இந்த மைக் வாங்கணுமென்ற ஒரு விருப்பம் ஒன்று இருந்தது. இப்போ நாங்கள் இந்த பாவிக்கிற இந்த மைக் வந்து கனடாவில இருந்து எங்களோட வீடியோ பார்க்கக்கூடிய எங்களோட அம்மா ஒரு ஆள், நளினி அம்மா இலங்கைக்கு வந்த நேரம், யாழ்ப்பாணத்துக்கு வந்த நேரம் எங்களை சந்திச்சவ. அந்த நேரம் எங்களுக்கு அன்பளிப்பாக வாங்கி தந்தது தான் இந்த மைக்.
ம்
இந்த மைக்கும் ஒரு நல்ல மைக். இதை பாவிச்சு கொஞ்சம் வீடியோஸ் தான் போட்டிருக்கிறோம். ஆனால் நல்ல மைக். ஆனால் இந்த மைக் வந்து பெரிய வெளியில என்ன சொல்றது ஒரு சனம் இருக்கக்கூடிய அல்லது இரைச்சலான ஒரு இடத்துக்கு போனால் அந்த மைக் வந்து அதை வெளி இரைச்சல் எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளும். அப்புறம் எடிட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
அப்போ அதால யோசிச்சது ஒரு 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 தரமான ஒரு மைக் கொண்ட எடுக்கணும்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் எந்த இர இரைச்சலான ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த இரைச்சலெல்லாம் எடுக்கக்கூடாது.
அது உங்களோட பா எங்களோட பார்வையாளர்களுக்கு அது தெளிவா இருக்கணும்ன்றதுக்கா.
நாங்கள் ம் ம் அப்போ நான் கதைக்கிறதே கொஞ்சம் தெளிவாக இருக்கணுன்றதுக்காக இந்த மைக் வாங்கணும்னு சொல்லி கிணநாள் ஆசையாக இருந்தது. கையில் இருக்குது Dji mic mini mic வந்து கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. ஆனால் இப்போ கிட்டடியில் கேமரா எல்கேயால் ஒரு ஒரு கண்காட்சி ஒன்று பிஎம்ஐசிஹெச் நடந்தது. அந்த கண்காட்சிக்காக ஆஃபராக நாற்பத்தொம்பதாயிரத்துக்கு இந்த மைக்கை வாங்கி கொள்ளக்கூடியதாக இருந்தது. நாங்களும் வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயம் திடீரெண்டு இப்படி ஒரு ஒரு விஷயம் நடக்குதுன்னொன்னே லோஜி நானும் கதைச்சி பேசி தான் வாங்கினாங்க. உண்மையாகவே எனக்கு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் தான் பர்த்டேக்கு இந்த மைக் வந்ததுன்றது. உண்மையாகவே இந்த மைக்கை வச்சுக்கொண்டு நீ நாங்கள் ஒரு ஒரு தரமான ஒரு சவுண்டை கொண்டு வீடியோஸில் தரமான ஒரு சவுண்ட் வரக்கூடிய மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உண்மையாகவே இது இப்படியான இது ஒரு சின்ன மைக், ஒரு ஒரு பத்து கிராம் அளவு இருக்கக்கூடியதான் இந்த மைக்.
புதுசா வாங்கினா ஏதாவது வாசம் கொண்டு வரும்.
நல்ல வடிவான ஒரு சின்ன ஓ நல்ல சரியான குவாலிட்டியா இருக்குண்ணே, தொடவே ஆசையா இருக்கு.
பேக் எனக்கு. ம் மைக் மைக்குக்கு பாதுகாப்பு இந்த பேக். இது இது ஸ்பஞ்ச் அந்த இது
ம் ம்
இதோ வருகிறது உங்களுடைய தங்க புதையல். என்ன இதுக்கு இருக்கு?
உங்களுக்கெல்லாம் இருக்கும்.
சரியான சின்னன்னு சொல்றீங்க, இதை விட சின்னனா?
ஓ சின்ன மைக் ஒரு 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 இந்தளவு சைஸ் தான் வரும். ஒரு சின்ன ஒரு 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 அரை இஞ்சி, அதை விட சின்ன தான் மைக்.
நான் பார்த்தது ஆ
வளமையாக வர டிஜிஐ மைக் இருக்கு தானே, அதை விட இது சின்ன. ஓ வந்துட்டுது.
என்ன இவ்வளவு குட்டியா இருக்கு?
அதான் சின்ன மைக். அதாவது நாங்கள் வெளியில பாவி இப்ப இந்த மைக் அடிச்சிருக்கேன்னு தெரியாது, அப்படி இருக்கு.
இது என்ன?
ம் இதுதான் அந்த ரிசீவர்.
இது ரிசீவரா? ஐ இந்த சார்ஜரா?
இது அந்த போனை கடிக்கிற
ஓ
எங்கிட்ட கனவு பைக் எங்கிட்ட கையில இருக்குது. உண்மையா எந்த வருஷம் லோஜி ஏதோ இந்த வருஷம் தொடங்கினதுக்கு நாங்கள் பைக் எடுத்திருக்கோம் சரியா.
ஏதோ நல்லது மாதிரியே இருக்கு.
அது பைக்கை நாளமா எடுக்கணும்னு வச்சது, ஒரு நல்ல பைக் கொண்டு எடுக்கணும்னு. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன இந்த வருஷத்துக்கு தொடக்கத்துல சொன்ன வேற ஏதோ விஷயம் நடந்தது, ஞாபகம் வருது இல்லை.
வேறையும் ஏதோ நடந்த ஆ என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
அதை வர இந்த மைக் இந்த மைக் வந்து கனகாலமா வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரு அது இது ஒரு பாவிச்சா நல்லா இருக்குமென்னு சொல்லி ஒரு ஒரு உணர்வு ஒன்று இருந்தது. வாங்கணும் மட்டும் ஆசைப்பட்டது. நம்ம அமர்த்தி கொண்டு கொடுத்துருது. இது வந்து சரியான ஒரு குட்டி மைக். இந்த மைக் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மைக் அது அடிச்சிருக்கிறது கூட தெரியாது. இப்போ நாங்கள் பாவிக்கிற இந்த மைக் பார்த்தீங்கன்னா பாருங்க, எந்த சின்ன மைக்குன்னு பாருங்க.
ரெண்டு ரெண்டு மடங்கு.
ஓ, இதை ரெண்டையும் கிட்ட கிட்ட வச்சு பார்த்தா அதில் ஒரு வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். சரியான ஒரு சின்ன மைக் உண்டு. அடுத்தடுத்த வீடியோஸில் இதை பாவிப்போம் நாங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா டென்
இப்போ நீங்க அந்த வீடியோ பார்த்து சொல்லுங்க அந்த மைக்கின் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு.
ம் இது இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மைக் இருக்குது. இதில் ரெண்டு மைக் இருக்குது. நானும் லோஜியும் இதில் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது ரெண்டு மைக். அதே மாதிரி இந்த ஒரு குட்டி ரிசீவர், இது ஃபோனுக்கு அடிக்கிறது ஒரு குட்டி ரிசீவர். இதோட சேர்த்து இந்த டைப் சி. இப்போ நாங்கள் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறது வந்து சாம்சங் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா. அப்போ அதுக்கு இதை பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை விட வேறு கனெக்ட் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே இல்லை. இது ஃபோனுக்கும் கேமராவுக்கும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கேமராவுக்கு பாவிக்கிறதுக்கு குறும்பா தந்திருக்கணுமென்று தான் நினைக்கிறேன். வெளியில் எடுத்தோடனே ரிசீவரும் இந்த ரெண்டு மைக்கும் கனெக்ட் ஆகிடுமென்னு சொல்லி தான் நினைக்கிறேன். உண்மையாகவே எங்களுக்கு தெரியாது இதில் எப்படி கதைக்கிறது. இந்த ஒரு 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 தொழில்நுட்ப சாதனம் உண்டு. இதை இது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு அவ்வளோ தெரியாது. இந்த மைக்கின் வெயிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் பத்து கிராம். இந்த மைக்கின் வெயிட் வெறும் பத்து கிராம். நாங்கள் அப்படி சட்டையில அதாவது ஷர்ட்டில் அப்படி குத்தி இருந்தால் கூட தெரியாது. அவ்வளோ தூரத்துக்கு அது வெயிட்டாக எங்களால் உணர முடியாது. அந்த பேரத்தை எங்களால் உணர முடியாது. அதோட இந்த கேஸ் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் சார்ஜ் நிற்கும். இப்போ நாங்கள் ஒரு மைக், இந்த மைக்கை வந்து பாவிக்கிறதுக்கு ஒருக்கா சார்ஜ் போட்டால் நான் நினைக்கிறேன் ஒரு பதினோரு மணி காலத்துக்கிட்ட இந்த ரெண்டு மைக்கையும் பாவிக்கலாம்ட்டு. அதோட இந்த கேஸ் இருக்குது தானே, இந்த கேஸுக்குள்ளேயே சார்ஜ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இது வந்து நாற்பத்தெட்டு மணி காலம் சார்ஜ் நிற்கும் என்றும் சொல்லிடும். இது பாவிக்கலாம். ஒரு நாள் போட்டால் ரெண்டு மூணு நாளைக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். இதுக்குள்ள சில கேபிள்கள் எல்லாமே இருக்கு. இந்த கேபிள்கள் வந்து நாங்கள் இது வந்து கேமராவுக்கு அடிக்கிறேன்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த மைக்கை ரிசீவரை கேமராவுக்கு அடிச்சும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதை விட இந்த கேஸ் சார்ஜ் போடுறதுக்குரிய சார்ஜர் கேபிளும் இதுக்கு தந்திருக்கணும். உண்மையாகவே நல்லா இருக்கு இந்த ஃபீல். உண்மையாக ஒரு புது பொருளை வாங்கி
இந்த உண்மையாவே உண்மையாவே அந்த உண்மையாவே விடுங்க.
சரி சரி சந்தோஷமா இருக்கு இந்த பொருட்களை வாங்கி வாங்கிட்டோம் அன்னைக்கு. அதோட இதுல ரெண்டு விண்ட்ஷீல்ட் தந்திருக்கணும். ரெண்டு இதுல நாலு நாலு ரெண்டு கலர்ல தந்திருக்கணும்.
ரெண்டா நாலு ஏன் சொல்லுங்க அப்போ நீங்க முதல்ல ஒரு பைக்கின்ற துளைச்சிங்க, அதே மாதிரி துளைச்சிருவீங்கன்னு உங்களுக்கு நாலு வந்திருக்கு.
ம் ஓ, அது முதல் வச்சிருந்த ஒரு மைக்ல வள்ளிபுரம் தோசை கடைக்கு போயிருக்கேன். வள்ளிபுரம்.
ஆச்சி கடை
ஓ, அது இதே பாய்ப்போம் என்ன, இது நல்லா இருக்கு.
ஆஷ் கலர் நல்லா இருக்கு.
ஓ, இது நல்லா இருக்கு, இதை பாய்ப்போம். இப்போ நாங்கள் புதுசாக வாங்கின இந்த Dji mic mini என்ற இந்த மைக்கில் தான் நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். முதல் பாவிச்ச மைக்குக்கும் இந்த மைக்குக்கும் இடையிலான வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன,
ம் வெளியில இருக்கிற சவுண்ட் வந்து வராது. இந்த மைக்கு வராது இல்லை, குறைவாக இருக்கும்,
ஓ குறைவாக இருக்குது. அதை மாதிரி இந்த இந்த மைக்கில் வந்து இந்த நான் கதைக்கிற சவுண்டும் கொஞ்சம் கூடவா வருது தானே, நல்லா கூடவா வருது.
குவாலிட்டியாக இருக்கும்.
கேட்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இனி போக போக தான் தெரியும் இதை எப்படி பாவிக்கிறது என்ன மாதிரின்னு சொல்லி தெரியல. கொஞ்சம் கிண்டி கிண்டி தான் பழகணும். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் கனகாலமாக வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட Dji mic mini சம்பந்தமான விடயங்களை பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். உண்மையாகவே ஆசைப்பட்ட ஒரு பொருளை வாங்கிக்க அந்த சந்தோஷம் எல்லையற்றது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ரைட்டு, இவ்வளோ தான் இந்த வீடியோ இருக்க போது. மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் நாங்கள் ரெண்டு பேருமே சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய்.